Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் அடிக்கடி ஒரு வார்த்தை ஒன்று பயன்படுத்த வேண்டும். அந்த வார்த்தையின்படி நாம் நடக்கவும் வேண்டும். அது என்ன வார்த்தை அப்படின்னா, இதுவும் கடந்து போகும். இன்னைக்கு வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுறவங்க, ரொம்ப மன கஷ்டத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்களுக்கு இது ஒரு ஆறுதலான ஒரு வார்த்தையாக இருக்கும். இந்த வார்த்தையின்படி அவங்க நடந்தாங்க அப்படின்னா வாழ்க்கையில் எதையுமே மனசில் பெரிதாக அலட்டிக் கொள்ளாமல் தொடர்ந்து என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த வாழ்க்கையை அவர்கள் தொடர்ந்து பயணித்து கொண்டிருக்கலாம். யார்கிட்டலாம் இந்த இதுவும் கடந்து போகும் அப்படின்னு நீங்கள் சொல்லணும் அப்படின்னா, கவலையால் அழுறவங்கள்ட்ட. சில பேர் கவலையில் என்ன செய்வாங்க அப்படின்னா ரொம்ப அழுவாங்க. அந்த அழுபவரிடம் போய் சொல்லுங்கள், இதுவும் கடந்து போகும் என்று. இன்னும் சில பேர் எனக்கு நேரம் சரியில்லை என்று புலம்புவார்கள். அப்படி புலம்புவரிடம் போய் சொல்லுங்கள், இதுவும் கடந்து போகும் என்று. ஒன்றும் சில பேர் நான் இந்த வாழ்க்கையில தோல்விக்காக தான் பிறந்திருக்கேன், நான் இன்னும் ஒரு நாளுமே ஜெயிக்கவே இல்லை அப்படின்ட்டு மனம் உடைந்து பேசுவாங்க பார்த்தீங்களா, அவரிடம் போய் சொல்லுங்கள், இதுவும் கடந்து போகும் என்று. இன்னும் சில பேர் என்னடா வாழ்க்கை இது என்று எந்த ஒரு பற்றும் இல்லாமல் சலிப்பாக இருப்பவரிடம் போய் சொல்லுங்கள், இதுவும் கடந்து போகும் என்று. இன்னும் சில பேர் என் வாழ்க்கையில நான் நிறைய வலிகளை நான் தாங்கி கொண்டிருக்கிறேன், இந்த வலிகளுக்கெல்லாம் ஒரு நிரந்தர தீர்வே கிடையாதா என்று கேட்பவரிடம் போய் சொல்லுங்கள், இதுவும் கடந்து போகும் என்று. இன்னும் சில பேர் இன்னும் புரியலையா, என் வாழ்க்கையில இன்னும் நான் நிறைய விஷயங்கள் புரியாமலேயே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று வருத்தப்படிடம் போய் சொல்லுங்கள், இதுவும் கடந்து போகும் என்று. இப்படி வாழ்க்கையில நொந்தவரிடமும் வெந்தவரிடமும் போய் இதுவும் கடந்து போகும் என்று சொல்லி நீங்க சொன்னீங்க அப்படின்னா அவர்கள் அந்த வாழ்க்கையை என்ன செய்வாங்க, புரிந்து கொண்டு அந்த நினைத்த வாழ்க்கை என்ற அந்த ஓட்டப்பந்தயத்தை என்ன செய்வாங்க, தொடர்ந்து ஓடிக்கொண்டு கடைசி என்ன செய்வாங்க, வெற்றி பெறுவதற்கு இந்த வார்த்தையானது அவர்களுக்கு மிகவும் உதவும். அன்புடன் ஜஸ்டின்.